natrinai padal. மருதம் பொய்கை ஊரன் புலம்பல் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை வாயில் மறுத்தது. பாடியவர் ஔவையார். பாடப்பட்டவர். முயப்பிடிச் செவியின் அன்ன பாசடை கயக் கணக் கொக்கின் அன்ன கூம்பு முகை கணைக்கால் ஆம்பல் அமிழ்து நாறு தண்போது குணக்குத் தோன்று வெள்ளியின் இருள் கெட விரியும் கயற்கணம் கலித்த பொய்கை ஊர முனிவு பரத்தை யத் துறந்து அருளாய். நனி புலம்பு அலைத்த எல்லை நீங்கு புதுவரம் கூர்ந்த செருவில் தண்ணென் மலி புனல் பரத்தந்த ஆங்கு இனிதே தெய்ய நின் காணுங்காலே. நெருங்கிய பிடியானையின் செவிபோன்ற பசிய இலையையும் குளத்தின்கணுள்ள அழகிய கொக்குப் போலக் கூம்பிய முகையையும் அவற்றிற்கொத்த திரண்ட தண்டினையுமுடைய ஆம்பலின் அமிழ்து நாறும் மெல்லிய மலர் வைகறையிலே கீழ்த்திசையின் கண்ணே தோன்றுகின்ற வெள்ளியைப் போல இருள்கெட மலரா நிற்கும் கயல்மீன் கூட்டஞ் செருக்கிய பொய்கையுடைய ஊரனே! என்னைக் கைவிட்டுச் சிறிதும் நின்பால் சினங்கொள்ளாதிருக்கின்ற பரத்தையைத் தலையளி செய்து ஆண்டிறைவாயாக யான் நின்பால் வெகுட்சி கொண்டுடைமையால் நின்னால் எஞ்ஞான்றும் தலையளி செய்யத் தக்கேன் அல்லேன். கோடையாலே மிகத் துன்பப்பட்ட காலை அக்கோடை வெப்பம் நீங்குமாறு புதுவதாக வற்றிக் காய்ந்து வெடிப்புமிக்க வயலிலே குளிர்ச்சியுற நிறைந்த புதுநீர் வெள்ளம் பரவினாற்போல வந்த நின்னைக் காணும் பொழுதெல்லாம் இனிமையாகவே இராநின்றது. அக்காட்சியொன்றே போதும். ஆதலின் என் மனையின் கண்ணே வாராதே கொள். natrinaiப் பாடல் தலைவனின் பரத்தை உறவால் வருந்திய தலைவியின் மனநிலையை பிரதிபலிக்கிறது. பிடியானையின் செவி போன்ற இலைகளையும் கொக்கு போன்ற மொட்டுகளையும் உடைய ஆம்பல் மலர்கள் நிறைந்த குளத்தை உடைய ஊரின் தலைவனே! நீ என்னிடம் கோபம் கொள்ளாத பரத்தையிடம் அன்பு செலுத்து. கோடையால் வாடிய வயலில் நீர் பரவுவது போல உன்னைக் காணும் போதெல்லாம் என் மனம் மகிழ்கிறது. உன் வருகை எனக்கு இனிமை தருவதால் என் இல்லத்திற்கு வராதே என்கிறாள் தலைவி. இது தலைவியின் ஏமாற்றத்தையும் அதே சமயம் தலைவன் மீதான அன்பையும் காட்டுகிறது.